நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது coriander lemon rice. அதாவது கொத்தமல்லியில் நம்ம லெமன் சாதம் பண்ண போகிறோம். ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேயே பச்சை பட்டாணி, ரோஸ்ட் பண்ண நிலக்கடலை எல்லாம் போட போகிறோம். இப்போ சோனா மசூரி அரிசி வந்து ஒரு 2 கிளாஸ் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம குக்கரில் போட்டுட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு 2லேருந்து 3 தடவை நல்லா கழுவிக்கலாம். நீங்கள் எந்த ரைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போது சோனா மசூரி ரைஸ் அப்படிங்கிறதுனால நான் வந்து 2க்கு 5 கப் தண்ணி ஊற்றுறேன். அதாவது 1க்கு 2.5 கப் அளவுக்கு நம்ம இதுக்கு தண்ணி ஊற்றலாம். இதை ஊற்றி ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் ஊற வச்சிடலாம். 10 மினிட்ஸ் ஓகே, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதே ஜீரா ரைஸ்னால் நீங்கள் 1க்கு 1.5 ஊற்றலாம், இல்லை 1.25 போடலாம். ஸோ பாருங்கள், ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டுறலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இப்போது நம்ம ஒரு அரை கப் பச்சை பட்டாணியை உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ட்ரை பண்ண பீஸ் வந்து யூஸ் பண்ண வேணாம். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு, கியூமின், அதுக்கப்புறம் கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பூண்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் இதையும் நல்லா வந்து வதக்கலாம். ஸோ இது நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா புளி போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா ஒரு கையில் ஒரு பஞ்ச் வந்து நம்ம போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிட்டு ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி நாட்டு கொத்தமல்லி அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இதுலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் புதினா போட்டுக்கலாம், இல்லை பாலக்கீரை வந்து உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பாலக்கீரை போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இப்போ பாருங்கள், நாம் ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஆற வைக்க போகிறோம். இந்த ஸ்டெப்பை ஏன் வந்து ஃபாலோ பண்ணுறோன்னா அப்போ தான் வந்து அந்த ரைஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஸ்டிக்கி ஆகாமல் இருக்கும். ஸோ நீங்கள் ஆற வைக்காமல் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லாம் ஸ்டிக்கி ஆகிடும், நல்லா இருக்காது லஞ்சுக்கு கொடுத்துடும்போது. இப்போ இதுவுமே ஆறிடுச்சு. கொத்தமல்லியெல்லாம் நம்ம போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாதீங்க, கரகரப்பாக அரைச்சி ஊற்றிக்கோங்க. அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கணும். இது வதக்கினதுக்கப்புறமா நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறமா நம்ம ரோஸ்ட் பண்ண பீனட்ஸ் போடுறோம். பெருங்காயம் போட்டு இதையும் வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ணதுனால ரொம்ப நேரம் நீங்கள் வதக்குனீங்கனாலும் நல்லா இருக்காது. மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அரைச்சி வச்சு விழுதை போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிளகாய் பொடி, அதுக்கப்புறம் நம்ம அந்த வேக வச்ச பச்சை பட்டாணி, நீங்கள் பன்னீர் இருந்தால் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உருளைக்கிழங்கு வேக வச்சுருந்தா போட்டுக்கலாம், கேரட் போட்டுக்கலாம். இப்போது இந்த பாயில் பண்ணி வச்ச ரைஸை போட்டுக்கலாம். அதாவது இதுக்கு எவ்வளோ தேவையோ ஒரு 2 கப் ரைஸ் மட்டும் தேவைப்படும். ஸோ அதை போட்டுட்டு நம்ம ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் லெமன் ஜூஸ் போட்டுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இல்லைனா ஹாஃப் லெமனோட ஜூஸ். அதையும் பிழிஞ்சு விட்டதுக்கப்புறமா நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணோம். நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டும் மிக்ஸ் பண்ணலாம், இல்லை ஆஃப் பண்ணிவிட்டும் மிக்ஸ் பண்ணலாம். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த மிக்சரெல்லாம் வந்து அதோட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகும். அந்த லெமன் ஜூஸ் ஊற்றுனதும் பார்த்திங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும் அந்த ரைஸை.
ஸோ அப்படியே ஜென்டலாக நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் தேவைப்பட்டால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உப்பு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து பார்த்துட்டு போட்டுக்கலாம். நீங்கள் ரைஸை உப்பு போட்டு வேக வச்சாலும் ஸோ நீங்கள் வந்து ரொம்ப ஈஸி. இடையில நம்ம உப்பு போடணும்னு அவசியமே இல்லை. ஸோ புளி போட்டுக்கனால பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லஞ்சுக்கு கூட இது வந்து கெட்டு போகாமல் இருக்கும். லஞ்சுக்கு இதை கொடுத்துட்டு கொஞ்சம் வந்து நம்ம பன்னீர் வறுத்தோ இல்லைன்னா காய்கறிகளோ கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. இல்லை ப்ரோட்டீன் பார்த்தீங்கன்னா பீனட்லேயும் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பச்சை பட்டாணிலேயும் இருக்குது. ஸோ அதனால உங்களுக்கு ப்ரோட்டீன்கிறது கிடச்சிரும். ஸோ குழந்தைகளுக்கு ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ரா எக் ஒயிட் கொடுத்துடலாம். இப்போ நான் இந்த ஸ்டேஜில் வந்து ஆனியனை வந்து நான் வதக்கி போட மறந்துட்டேன். ஸோ அதனால் அந்த ஒரு ஆனியனையும் கருவேப்பிலையும் நான் அப்படியே வந்து உப்பு போட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு வதக்கி நான் வந்து ஃபைனலாக போட்டுட்டேன். இந்த ஸ்டெப்பை நான் வந்து மறந்துட்டேன். நம்ம கடுகெல்லாம் தாளிக்கும் போதே போட்டுடணும். நீங்கள் அப்போவே போட்டு வதக்கிடுங்க. ஆனால் வந்து நான் மறந்துட்டதுனால தான் இப்போ வதக்குறேன். நீங்கள் வந்து இப்படி வதக்கி போட்டாலும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் இது மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். நமக்கு தப்பாக வந்து பண்ணதும் கூட ஒரு சில டைமில் நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி கிடைக்கும். ஸோ ஆனியனை வந்து சாப்பிடும்போது அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது, ஒரு பிக்கிள் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு நமக்கு டைமெல்லாம் இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் முன்னாடியே கடுகெல்லாம் போடும்போதே கருவேப்பிலை வெங்காயம் தாளிச்சிருங்க. ஸோ மார்னிங் இந்த அளவுக்கு நமக்கு டைம் இல்லாதனால நம்ம சிம்பிளாக வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நம்ம சிப்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை அது ஹெல்த்தி இல்லைன்னு நினைக்கிறவங்க பிக்கிள் எடுத்துக்கலாம். அதுவும் வேணும்னா கொஞ்சம் வெஜிடபிளோட நம்ம சாப்பிட்லாம். ரைத்தாவோட வச்சு கூட சாப்பிட்லாம். எவ்வளோ நேரம் இருந்தாலும் இது கெட்டு போகாது. ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் steamd சேனலை பாருங்கள். க்ரியேட்டிவ் வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கு. நீங்கள் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.